அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போற ஒரு முக்கியமான குறிப்பு எதை பற்றியதுன்னா, அதாவது நம்ம இன்னைக்கு இந்த பூலோகத்தில் பூலோக அமிர்தம் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்ல போறேன். பூலோக அமிர்தம், அமிர்தம்னா நம்ம பொதுவா சிறு சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட்டது என்னவா இருக்கும் அப்படின்னா, அமிர்தங்கிறது ஒரு பொருள், அது பாற்கடல்ல கடைஞ்சது மூலமா நமக்கு தேவர்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அப்படி அந்த அமிர்தத்தை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு சாவு கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது நம்ம இதிகாச புராணங்களும் சொல்லியிருக்குது. அதை அந்த ஒரு கருத்தை நம்ம ஒரு மையமாவோ அல்லது ஒரு அடிப்படையாவோ அல்லது ஒரு ஓரமாவோ நம்ம வச்சுக்கலாம். காரணம் என்னன்னா, நம்ம ம- மனிதர்கள் இன்னைக்கு உழைக்கக்கூடிய மனிதர்கள், அவங்கள நம்ம ஒரு ஏர்லி ஏர்லி ஏஜ்னு சொல்லுவோம். அதாவது ஒரு அல்ப அற்பாயுசு அல்லது ஒரு குறைந்த வயது, அதில் நம்ம வந்து இறக்க விடக்கூடாது. அதில் குறிப்பாக இறக்குறது என்னென்ன நோய்கள் மூலமாக இறக்குறாங்க அப்படின்னா, ஒன்று இந்த புற்றுநோய், அப்படி இல்லைன்னா விபத்து, அப்புறம் இன்னும் சில சூழ்நிலைகள் அது மூலமாக அதாவது தற்கொலை ப- பண்ணிக்கிறாங்க, அது இதையும் பண்ணிக்கிறாங்க. அது காரணம் குறிப்பாக கடைசியில் எங்கே வந்து முடியும் அப்படின்னா, அது உடல் ஆரோக்கியத்தில் தான் கண்டிப்பாக வந்து முடியும். இப்போ உடல் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும்போது க- நமக்கு எந்த விதமான ஒரு ஆஹ், தீங்கும் வராது. இது இயற்கை. அப்படி நம்ம உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சம்மந்தப்பட்டதை பார்த்துட்டோம்னா, உடலுக்கு அப்போ அமிர்தம் அப்படிங்கிறது தான் சாகா வரத்தை கொடுக்கும். அது சாகா வரம் அப்படிங்கிற சொல்றத விட, ஆஹ் நம்ம எப்படியும் இறக்க போகிறோம், ஆனால் அந்த இறக்கக்கூடியதை இயற்கையாக நம்மளை இறக்க வைக்கும். ஒரு எண்பது தொண்ணூறு வயசு அளவு நூ- நூறு வய- வருடம் ஆயுட்காலம் வாழ்ந்து நம்ம இறக்குற மாதிரியான ஒரு விஷயத்த, அதுவும் இந்த இந்த இப்போ இருக்கிற யுகத்தில் கலியுகம் அப்படிங்கிறாங்க, அதில் நூறு வருடம் ஆயுட்காலங்கிறாங்க. அதன்படி பார்த்துட்டோம்னா அமிர்தம் சாப்பிட்டோம்னா நம்ம அது சாகாமலே இருக்கிறோம் இருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அதை நம்ம நம்மளால வந்து நடைமுறையில் எங்கேயும் நம்மளால செஞ்சு பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அமிர்தங்கிறது ஒன்று யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் அமிர்தத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக இருக்கிற மாதிரியான ஒரு பொருள் இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டோம்னா அதுதான் மோர் அப்படிங்கிறது. அதாவது பாலில் பசுமாட்டிலேருந்து பால் கறந்து அப்புறம் அது தயிராக்கி, தயிர்லேருந்து அந்த வெண்ணெயை கடைஞ்சி எடுத்து அப்புறமா வருது பார்த்தீங்களா மோர், அந்த மோர் தான். இப்போ பாக்கெட் பாலை வாங்கி அதை தவையை போட்டு தயிரானதுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி அதில் சிலுப்பி அதை நம்ம எடுத்து குடிக்கிற அந்த மோரில் நமக்கு கிடைக்கிற ஒரு சக்தியை விட இந்த முன்ன சொன்ன மாதிரி அந்த பாலை, பாலுக்கு அப்புறம் தயிர், தயிருக்கு அப்புறம் அது வெண்ணெய் எடுக்கிறது, வெண்ணெய் எடுத்தது மோர் இருக்குது பார்த்தீங்களா? அது சக்தி மிகுந்ததா இருக்கிறதா பொதுவாக பொதுவாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த மோர் எப்படி நமக்கு வந்து ஒரு அமிர்தம் மாதிரி செயல்படுது, நம்மளை எப்படி உயிர் காக்குது, எப்படி ஒரு குறைஞ்ச வயசுல சீக்க சீக்கிரமான ஒரு வயசுலயே நம்மளை சாக விடாமல் தடுக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம உடம்புக்குள்ளார நம்ம நோய் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு கிருமியாக இருக்கட்டும், அது பாக்டீரியாவாக இருக்கட்டும், அல்லது வை வைரஸாக இருக்கட்டும், அல்லது பூஞ்சையாக இருக்கட்டும், அல்லது இந்த கொரோனா மாதிரியான கிருமியாக கூட இருக்கட்டும், அதுவும் வந்து ஒரு வகையான வைரஸ் தான். அதெல்லாம் என்ன எதனால் அது உடல்ல உடல்ல பெருகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதுக்கு வெளியேறுவதற்கு வழி இல்லை. அதாவது நம்ம நம்ம சாப்பிட்ற மாமிசம், அப்புறம் போதை வஸ்துக்கள், இந்த என்ன சொல் புகையில, அப்புறம் பிஸ்கட்டு, டீ, காஃபி, அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த பேக்கரியில் நம்ம ஈஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய பூஞ்சையை போட்டு செய்யக்கூடிய பொருட்கள், அது நம்ம உண்ணுவதால் நம்ம உடம்புக்குள்ளார பூச்சி போய் தங்கிரும், வேறு எங்கேயும் போகாது, ரத்தத்திலே கலந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி எண்ணற்ற நுண்கிருமிகள், அதுவும் ப பல வகைகளில் உருமாற்றம் அடைஞ்ச அந்த நுண்கிருமிகள், அதை நம்ம வெளியில் எடுக்கணும்னா இன்னொன்று அதை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம வெளியில் கொண்டு வரணும். நான் முன்னாடி காணொலிகளில் சொன்ன மாதிரி நம்ம உடம்புக்குள்ள உட்பகுதியில் இருக்கக்கூடிய, அதுவும் உடல் உறுப்புகள்லையும் இருக்குது, ரத்தத்துலேயும் இருக்குது, இதயத்தில் பல இடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் நுண்கிருமிகள், தேவையற்ற நுண்கிருமிகள் இருக்குது. அது நம்ம சா சாப்பிட்றது மா மாமிசம், அது அப்புறம் போதை வஸ்து, இந்த மாதிரியான பல வகை பொருட்கள் மூலமாக நம்ம உடலுக்குள்ளார புகுந்துருது. அப்படி புகுந்த பிறகு அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு இடத்துல போய் நிரந்தரமாக தங்கிடுது. அது ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிருது நம்ம உடல். அப்போ உடல் எதனால் அது நிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னா, வேறு ஏதோ ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றது மூலமாக அது ரத்தத்தில் கலந்து அது என்ன பண்ணும்னா அந்த பொருளை வெளியில எடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அது தனி தனியாக தான் வச்சிருக்குது. அதனால தான் அந்த மாமிசம் சாப்பிட்டா நமக்கு உடம்புல கொலஸ்ட்ரால் சேர்றதுக்கான காரணமே. அப்படி அந்த ஒரு பொருள்ல மிகச்சிறந்த பொருள் எதுன்னு பார்த்துட்டோம்னா இந்த மோர் அப்படிங்கிறதான். ஏன்னா மோர்ல நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் பல ப- ப- பல லட்சம் கோடி கணக்குல இருக்குது. அதை நம்ம குடிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த நம்ம சாதாரணமா ஒரு உணவு உட்கொள்றோம் அப்படின்னா, ஆஹ் அதாவது நம்ம இத்தனை காலமா நம்ம பார்த்துட்டு வந்ததில்ல, நம்ம பசிக்கிறது, நம்ம சாப்பிட்றது, அது செரிமானம் ஆகிறது, அப்புறம் கழிவுப் பொருட்கள் வெளியேறது, இதனுடைய தத்துவத்தை எப்படி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருள் போய் நம்ம இரைப்பையில தங்கும். இரைப்பையில இருந்து ஆஹ் இந்த பிளாஸ்மா ஜவ்வு மூலமா, ஜவ்வூடு பரப்புகள் மூலமா அந்த சத்து பொருட்கள் ரத்தத்துல போய் கலந்து, அதுக்கப்புறம் ரத்தத்துல ரத்தம் என்ன பண்ணும்னா ஒவ்வொரு ஆர்கன்ஸ் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எடுத்து கொண்டு போய் அங்கே சேர்த்து அந்த சத்து பொருளோட என்ன ஆகும்னா அங்கே இருக்கிற தேவையில்லாத கெட்ட கொலஸ்ட்ரால் மாதிரியான பொருட்கள், நுண்கிருமிகள் இதெல்லாம் அந்த உணவுப் பொருளோட ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும்னா இதயம் மூலமாக வந்து சுத்திகரிப்பு பண்ணுறது மூலமாக அந்த அந்த இடத்துல சுத்திகரிப்பாகி அந்த கசடு குப்பையெல்லாம் இப்படி நமக்கு அந்த நுரையீரல் மூலமாக வந்து மூச்சு வழியாக வெளியில் போகும். இன்னொன்று நம்ம அதாவது நம்ம நம்மனா மனிதர்கள் மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம உலகத்தில் இருக்கிற எண்பத்தி நாலு லட்சம் தொண்ணூறு தொண்ணூறு லட்சம் உயிர்வாளிகள்லேயே இந்த இந்த செயல் தான் அடிப்படை. அப்புறம் அதில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அதாவது இது வரைக்கும் நம்ம மெடி மருத்துவத்துறையில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த கழிவுப் பொருட்கள்லாம் வெளியேறுது, வியர்வை மூலமாக வெளியேறுது, அப்புறம் மூத்திரம் மூலமாக வெளியேறுது, அப்புறம் பார்த்துட்டோம்னா மலம் மூலமாக வெளியேறுது. அப்புறம் வேற என்ன சொல்றதுன்னா, எங்கேயாவது அடிபட்டுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல மேல் தோலில் உடம்பு உடம்புனுடைய மேல் பகுதியில் தோல் கிழிச்சு ரத்த குழாய்கள் வெட்டப்பட்டு ரத்தம் கசிகிறது மூலமாக நமக்கு அந்த நுண்கிருமிகள், கழிவுப் பொருட்கள், கெட்ட பொருட்கள், கொலஸ்ட்ரால்கள் எல்லாம் வெளியேறதாலாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு வகையான ஒரு செயலும் நம்ம உடம்புல நடக்குது. அதை வந்து பெரும்பாலும் அதை உற்று கவனிக்கிறது இல்லை. அது என்னன்னா, நம்ம உட்கொண்ட பிறகு அந்த உணவு நம்ம இரைப்பைக்கு போனதுக்கு அப்புறம் உடலுக்கு உடல்ல பல பாகங்கள்ல, பல உறுப்புகள்ல, பல பகுதிகளில் ஏற்கனவே உருமாற்றம் அடைஞ்சிருக்கிற பொருட்கள், கொலஸ்ட்ரால்கள், கெட்ட பொருட்கள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய பொருட்கள் அது என்ன ஆகும்னா வயிற்றுல தங்கி இருக்கிற உணவு வ- வயிற்றுக்குள்ளேயே தான் இருக்கும். அது நம்மளுடைய மரபணுன்னு சொல்லக்கூடிய அந்த மரபணுனுடைய கட்டமைப்பு என்ன சதவீதத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இரைப்பையிலிருந்து ஜவ்வோடு பரவல் மூலமா போய் ரத்தத்துல கலக்கணுமா, அல்லது நம்ம உடல்ல பல பகு பகுதிகளில் பல பாகங்கள்ல இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்கள் அப்படியே இது மூலமா அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அல்லது பசி அல்லது இன்சுலின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஹார்மோன் மூலமா நமக்கு உணவுல வந்து ஒட்டிக்கிட்டு, அதுவும் அது எப்படின்னா உங்களுக்கு ரத்தத்துல இருந்தோ அல்லது உடல்ல பல பாகங்கள்ல இருந்தோ என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா அந்த உணவு இரைப்பையில் உள்ள உணவுல வந்து அந்த உணவுல அதுவே வந்து தேடி வந்து ஒட்டிக்கும். இது எப்போ நடக்கணும்னு பார்த்துட்டோம்னா நம்மளுடைய மரபணு கட்டு கட்டமைப்பானது குறைஞ்சது ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் அல்லது எண்பத்தெட்டு சதவீதம் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன ஆகும்னா இந்த மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பொருட்கள் எல்லாம் அந்த உணவுப் பொருட்களோட வந்து சேர்ந்து ஒட்டிக்கிட்டு அது கழிவா நமக்கு மலம் மூலமா வெளியேறும். அப்படி இல்லாத பட்சத்துல என்ன ஆகும்னா இப்போ நம்ம உடம்புல மரபணு கட்டமைப்பு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதத்தை விட குறைவா இருக்கு அப்படின்னா அந்த நம்ம உட்கொண்ட உணவுப் பொருளுடைய சத்து பொருள் கண்டிப்பாக ரத்தத்தில் கலந்து பல உறுப்புகளுக்கு போய் சேரும். உறுப்புகளுக்கு போய் சேரும்போது தேவையற்ற பொருட்கள் வெளியேறும் போது அந்த இடத்துல தேவையான பொருட்கள் தங்கணும். அதுக்கு புதிய உற்பத்தி செல் பகுத்தல் நடக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய பிரச்சனைகள் தீரணும். இதுதான். இது எப்போ நடக்கும்னா, நாம் மாமிசம், மது, போதை வஸ்து இதெல்லாம் வந்து உட்கொள்ளாமல், காய்ச்சல் வந்தாவோ சளி வந்தாவோ அல்லது எந்த ஏதாவது வியாதி வந்தாவோ, அந்த காலரா, டைஃபாய்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலோ, எது வந்தாலும் நம்ம பொறுமையாக நம்ம தொடர்ந்து உணவு உட்கொள்கிறது மட்டும்தான் பண்ணணும். இந்த மாத்திரை மருந்தெல்லாம் பெரும்பாலும் எடுத்துக்கக்கூடாது. அது வாந்தி வந்தாலும் சரி, பேதி வந்தாலும் சரி, தலை சுத்தலாக இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் இந்த மாதிரி பண்ணணும். நம்ம மாத்திரை மருந்துகள், அதுவும் ஆங் பொதுவாக குறிப்பாக ஆங்கில மருத்துவ மருந்துகளை நம்ம எடுக்க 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 என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, அந்த ஆங்கில மருந்துகள் போய் உள்ளுக்குள்ள உருமாற்றம் அடைஞ்சிருக்கிற கிருமிகளை மட்டும் கொல்லும். ஆனால் உருமாற்றம் அடையாமல் இருக்கிற கொலஸ்ட்ரால் அந்த மற்றும் தேவையா தேவையற்ற பொருட்களை என்ன பண்ணும்னா அது ஒன்றுமே பண்ணாது. ஒரு தொந்தரவும் பண்ணாமல் அது பாட்டுக்கு கிருமிகளை மட்டும், நுண்கிருமிகளை அழிச்சிட்டு அது பாட்டுக்கு மூத்திரம் வழியாக வெளியேறிடும். இப்போ இதன் மூலமாக என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, ஒருத்தருடைய உடலில் ஆரோக்கியமே வந்து மேம்படாது. அப்படியே ஒரே மாதிரி ஆரோக்கியம் உக்கா ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அந்த ஆரோக்கிய குறைபாடு உட்காந்துட்டே தான் இருக்கும், ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படாது. நான் என்னுடைய ப பல காணொலிகளில் சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம மா மது அருந்தக்கூடாது, மாமிசம் உட்கொள்ளக்கூடாது, போதை வஸ்துக்களை உட்கொள்ளாது உட்கொள்ளக்கூடாது. பூண்டு வெங்காயமும் போதை வஸ்துக்கள் தான். பூண்டு வெங்காயம் சாப்பிட்டாலும் நம்ம ஆரோக்கியம் மேம்படாது. ஆரோக்கியம் மேம்படுற மாதிரியான ஒரு தோற்றத்தை காண்பிச்சுட்டு திரும்ப பழையபடியே நமக்கு ஆரோக்கிய குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி நம்ம இந்த மாதிரி ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் அது என்ன ஒன்று பார்த்துட்டிங்கன்னா, இந்த மோர் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சரி செஞ்சிடும். ஒன்று, உங்களுக்கு நம்ம உடம்புல எந்த குறைபாடு கிரு இருக்கு இருந்தாலும், நுண்கிருமிகள் எல்லாம் தேவையற்ற நுண்கிருமிகள் நிறைய இருந்தாலும் அந்த நுண்கிருமிகளை என்ன பண்ணும்னா வெளியே கொண்டு வந்துடும். ஒன்று பிடிச்சி இழுத்துட்டு வெளியில வந்துடும். அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா உடலுக்கு உங்களுக்கு தேவையான பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், அப்புறம் விட்டமின், இந்த மாதிரி எக்கச்சக்கமான மினரல்ஸையும் என்ன பண்ணணும்னா இரைப்பையிலேருந்து ரத்தத்தை க கலந்து கொண்டு போய் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சேர்த்துரும். செல் பகுத்தல் மூலமாக பழைய செல்கள், அதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்த காலத்தில் உருவான செல்களை அழிச்சிட்டு புதிய செல்கள், ஆரோக்கியமிக்க செல்களை உருவாக்கும். இப்படி பலதரப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இந்த மோர் அப்படிங்கிறதுல இருக்கு. அப்போ அந்த மோர் நம்ம என்ன பண்ணணும்னா மூணு வேளையும் நம்ம குடிக்கணும். உடம்புல அதனால சளி வந்தாலும் பரவாயில்ல, தும்மல் வந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் மூணு வேளையும் மோர் சாப்பிட்டுட்டே இருக்கணும். அந்த அதனால தான் நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த நீர் மோர்ங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரு பானையில் வைப்பாங்க. அந்த நீர்மோர் அப்படிங்கிறது தேவை இருந்தாலும் இல்லைனாலும் உட்கா குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுவும் இலவசமாக கொடுத்துட்டு கிடந்தாங்க. ஆனால் நம்ம மக்களாட்சி முறையில் என்ன பண்ணிட்டோன்னா, இந்த பால் உற்பத்தியை குறைச்சி பாலினுடைய விலையை அதிகப்படுத்தி, பா பாலில் இருந்து நம்ம மோர் தயாரிக்கக்கூடிய கலாச்சார முறைகளை மாற்றி, அதுவும் மோரை பாக்கெட்டில் அடைச்சி விற்று, சரி பா மோர் பாக்கெட்டில் அடைச்சி விற்றாலும் சரி, அதுக்கு இந்த தயவுசெய்து ஒரு மானியத்துலையாவது விற்பனை பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் ஒரு பாக்கெட் மோர் பத்து ரூபா வந்துருச்சு. ரெண்டு ரூபா மூணு ரூபால இருந்த மோர் அது நீர் மோராக கூட கொடுக்கலாம். உங்களுக்கு அதை மானிய விலையில விற்பனை பண்ணி எல்லாரையும் மோர் தினமும் குடிக்க வச்சா உடம்புல இருக்கிற வியாதிகள் எல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் மேம்பாடு ஆகும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த மோருங்கிறது தான் என்னன்னு பார்த்துட்டோம்னா இன்றைக்கி நமக்கு நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற பூலோகத்தினுடைய அமிர்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மோர் குடித்தா தீராத வியாதி எதுவுமே கிடையாது. புற்றுநோய் வரைக்கும், அதாவது புற்றுநோய் வரைக்கும் அது தீருங்கிறத நம்ம ஒரு உத்தரவாதமாக கொடுக்க முடியாது. அது காரணம் புற்றுநோய் முத்தி போயிடுச்சுன்னா அது என்னென்ன மாதிரியான விளைவுகளை உண்டு பண்ணுதுங்கிறது நம்ம நடைமுறையிலலாம் கண்கூட பார்க்குறோம். ஆனால் அது வரவிடாமல் செய்யறதுக்கு இந்த மோர் அப்படிங்கிறது, மோருங்கிற அமிர்தம் நமக்கு ஒரு ஒரு உறுதியான உத்தரவாதமான ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால் அதை நம்ம வந்து எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லாமல் மோரை தாராளமாக அருந்தலாம். தண்ணி கலந்தும் குடிக்கலாம், இல்லை வெறும் மோராகவும் குடிக்கலாம், உப்பு போட்டு குடிக்கலாம், பெருங்காயம் போட்டு குடிக்கலாம், கொத்தமல்லியை போட்டு குடிக்கலாம். கொத்தமல்லி, அப்புறம் வேறு என்ன சொல்றதுன்னா இஞ்சி, அப்புறம் உப்பு, பெருங்காயம், இந்த மாதிரி பல விதங்களில் அதை குடிக்கலாம். அது நம்ம உடம்புக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும், பக்க ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஆங்கிலத்தில் சைடு எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, பக்க விளைவுகள் அப்படின்னு, அது எதுவுமே வந்து இந்த மோரில் இருக்காது. மோர் நம்ம இந்த மோர் எதனால் வந்து இந்த இந்த அமிர்தம் நான் வந்து இதில் சொல்கிறேன் அப்படின்னா, பாற்கடலை இந்த என்ன அந்த மலை பெயர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது பாற்கடலில் கடையும் போது அந்த மலை பயன்படுத்தப்பட்ட மலையினுடைய பெயர் மந்தார மலை அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இன்னொன்று சமஸ்கிருதத்தில் அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மேருமலைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த கயிறு மாதிரி நமக்கு கடையிறதுக்கு பயன்படுத்த, அதாவது உதவிய பாம்புடைய பெயர் இதில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா கார்கோடன்னு சொல்லுவாங்க. இதில் கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அதில் வாசுகி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இப்போ அந்த மலையை நம்ம பாற்கடலில் அந்த கடையும் போது என்ன ஆகும்னா, அதில் அதுக்குள்ள உள்ள இருக்கிற உட்பொருட்கள் எல்லாம் வெளியில் வந்து முதல்ல தன்வந்திரி பகவான் வருவார், அப்புறம் ஒரு வெ வெண்மை நிற குதிரையெல்லாம் வரும், அப்புறம் கால விஷம், இந்த மாதிரி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா வந்து எல்லாம் லக்ஷ்மி தாயார் வெளியில் வருவாங்க. எல்லாம் வெளியில் வந்த பிறகு இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னா அமிர்தம்னு சொல்லி எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க, தேவர்களுக்கும் கொடுப்பாங்க, அசுரர்களுக்கும் கொடுப்பாங்க. அப்படி நம்ம இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய பசும்பால் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் சொல்கிறேன், இந்தியா நாட்டில் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பசும்பாலை நம்ம என்ன பண்ணுறோம்னா அதையும் நம்ம கடைஞ்சி எடுக்கலாம். ஏன்னா இப்போ ஆவின் பாலெல்லாம் அதே மாதிரி இந்த பால் கம்பெனின்னு சொல்லக்கூடிய மில்க் கம்பெனிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா கடைஞ்சி பாலாக இருக்கும்போதே கடைஞ்சி வெண்ணெயை எடுத்துடுறாங்க. அப்படியும் எடுக்கலாம். ஆனால் நம்ம பாரம்பரியமான ஒரு வழிமுறை என்னன்னா அதை தயிரை தேவையை போடணும். தயிரான பிறகு அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கணும். வெண்ணெய் எடுத்த பிறகு நமக்கு மோர் கிடைக்கணும். அந்த அந்த அப்படி கிடைக்கிற மோரில் சத்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நேரடியாக அந்த பாலை க கடையும் போது நமக்கு வெண்ணெய் வெளியில் வந்துச்சு அப்படின்னா அந்த வெண்ணெய்ங்கிறது சொல்கிறது தான் என்ன பண்ணுறாங்கன்னா என்ன சொல்கிறாங்க என்னன்னு பார்த்துட்டோம்னா இந்த தன்வந்திரி பகவான், அப்புறம் ஒரு வெள்ளை குதிரை, ஒரு காலா விஷம், அப்புறம் லட்சுமி தாயார் இப்படின்னு ஒவ்வொன்றா வந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த உட்பொருட்களாக வந்து இத்தனை தேவர்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், தேவர்களை குறிப்பிடுறோம். அப்போ இவ்வளோ அந்த வெண்ணெயை வெண்ணெய்ன்னு நம்ம நம்ம சொல்கிறோம். அந்த வெண்ணெயை வந்து யார் சாப்பிட்றான்னு பார்த்துட்டா கிருஷ்ணா தான். கிருஷ்ணா அவதாரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா வெண்ணெயெல்லாம் எடுத்து கடைச்சி எடுத்து வைக்கிறாங்க. அதை அவர் திருட்டுத்தனமாக எடுத்து சாப்பிட்டு வந்துடுறாரு. அதுக்கு அது மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அந்த தேவர்கள் எல்லாம் என்னுடைய பக்தர்கள், என்ன எனக்குள்ள அவங்க இருக்க வேண்டியவங்க, எனக்கு அவங்க சேவை பண்ண வேண்டியவங்க, சேவை பண்ண வேண்டியவங்க, அவங்கள நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். அவ அதாவது என்னுடைய பக்தர்களை நான் ஏற்றுக்கிறேன். நான் வந்து யார்கிட்ட அதை கேட்கணும், அதை நான் போய் எடுத்துக்கிறது வந்து திருட்டுத்தனம்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது திருட்டுத்தனம் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த அவதாரத்துல ஒரு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதுல உறுதிப்படுத்துறாரு. அந்த மாதிரியான ஒரு உதாரணமாக தான் நமக்கு எங்க இங்க வந்துருன்னா நம்ம மோர் கடையிற அந்த விஷயம். மோர் அப்படின்னு நம்ம கடைஞ்சி அதை நம்ம கடைசியாக கிடைக்கும் போது நம்ம எவ்வளோதான் அதை போட்டு கடைஞ்சி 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 அதில் உள் பாலில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வெளியே எடுத்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது அந்த மோர் அப்படிங்கிற ஒரு அமிர்தம் தான். அதை நம்ம சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் குணமாயிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம எந்த மருத்துவர், ஆங்கில மருத்துவர்களை அதாவது மருத்துவம் தெரியாதவங்களையும் நம்ம போய் அணுகிறதுக்கு வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான தான் பூலோக அமிர்தம்னு சொல்லக்கூடியது இந்த மோர். எல்லாரும் அதை நான் எவ்வளோ வேணுமோ நான் அந்த அளவுக்கு நிறைய பருகுங்க. அந்த எவ்வளோக்கு எவ்வளோ ப பருகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு உடல் ஆரோக்கியம். அதனால் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு யார் யாரெல்லாம் இந்த காணொலியை விரும்பி பார்ப்பாங்க, இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ப பகிர்ந்து விடுங்க. கண்டிப்பாக அவங்களும் பார்க்கட்டும், இந்த நல்ல விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் என்னுடைய யூடியூப் சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைபராக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகள் நான் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நோட்டிஃபிகேஷன் அலர்ட்லாம் உங்களை வந்து அடையும். கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு நல்ல தகவல்களோட நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.